Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்க. மறுபடியும் இன்னொரு வாய்ஸ் மதியில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எவ்வளவோ அற்புதங்கள் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களால் அடியனுக்கு கிடைச்சிருக்கு. அதை இல்லைன்னு நான் இன்னைக்கு வரைக்கும் மறுக்கவே முடியாது. அதிசயங்களும் அற்புதங்களும் எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி சம்பவத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டுருந்தார். சரியாக மணி ஒரு ஒன்பது மணி இருக்கும். தொடர்ந்து ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருந்தது. சரி, ஏன் ஒரு எமர்ஜென்சியாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃபோனை எடுத்து பேசினேன். அவர் தமிழ்நாட்டில் ஒரு பகுதியிலிருந்து பேசுகிறார். அவருடைய பேரை சொல்ல வேண்டாம். அப்போ அவ ஒருத்தங்க ஃபோன் பேச பேசவே இவங்க இந்த நேரத்தில் கூப்பிட்டா இவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்கள சுற்றி நடக்கும்னு சொல்கிறத அற்புத மகான் போட்ட பிச்சை தான் அது. அதை பார்க்க போகும்போது கல்யாணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளும், கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், ஒரு மாதிரி மென்டலி பாதிப்பு பாதிப்பு அதாவது மன ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட போகுது, அதுக்கு அவங்க மெடிசன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி சொல்லுது. நான் நினச்சிருந்தா நேரடியாக நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு. ஆனால் என்னுடைய மனசு என்ன சொல்லுதுன்னா, இவங்களுக்கு இது சொல்லு, ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனை இவங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு இண்டிகேட் பண்ணுது. அந்த பிரசன்ன ஜீவநாடி சொல்லுது. ஆனால் அவர் சம்மந்தம் இல்லாமல் ஒன்று பேசுகிறாரு. எனக்கு மனம் வருத்தத்தோடு நான் ஃபோனை வச்சுட்டேன். சித்தர்கள் எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு உதவி செய்ய நினச்சானோ நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அதெல்லாம் தூள் தூள் ஆக்கிடுன்னு சொல்கிறது தான் நான் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு பிரசன்னம் பார்க்கணுன்னாலும் சரி, ஒரு நாடி பார்க்கணுன்னாலும் சரி, அட் ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, மாத கணக்குகளாக ஐந்தாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கொடுத்து வெயிட் பண்ணக்கூடிய மக்களுடைய மத்தியில் அற்புத மகான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்பதற்கு இங்கே ஆட்கள் அவங்களுடைய கர்மவினை விடலைன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, எல்லாருக்கும் ஒரே தண்ணி, ஆனால் பலவிதமான டேஸ்ட்டு கொடுக்குதுல்ல, அதுதான் இறைவனுடைய படைப்பில் மிகப்பெரிய அளவில் ஒரு படைப்பு. சரி, இன்றைக்கி நம்ம தொகுப்புக்குள்ளே வருவோம். இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நான் சொல்லவே வேணாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவீங்க. பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண போகிறீங்க, அப்புறம் என்ன. சரி, ஒரு நாள் நான் அலுவலகத்தில் உட்காந்து ஐயாவுடன் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் ஐயாட்ட பிரார்த்தனை வைக்கிறது உண்டு. அப்போ திடீர்னு நாடி எடுத்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நான் நாடி எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்போ அவர் சொல்கிறாரு, நாற்பத்தி மூணு கிலோமீட்டரில் சென்று, நான் இந்த நாடி படித்ததுக்கப்புறம் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர், அது எந்த திசையாக இருந்தால் அந்த திசையை நான் அவர் சொல்லவே இல்லை, நானாக ஒரு திசையை தேர்ந்தெடுத்து போகணும்னு சொல்கிறார். அப்போ சாயந்தரம் ஆகிடும் அந்த நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் என்னுடைய டூ வீலரில் போகிறக்கு. நான் கார் எடுக்க வேண்டாம், ஏன்னா நான் வீட்டுக்கு போகிற வழியில் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் அப்படி குறிப்பிட்றாரு நான் நினச்சிக்கிட்டேன். நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் சென்று அப்படின்னு முடிச்சுட்டார். நாற்பத்தி மூணு கிலோமீட்டரில் என்ன நடக்க போகுது, சரி போவோம் அப்படின்ட்டு அலுவலகத்தில் தம்பி இருப்பாங்க, அவங்க பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வீட்டுக்கு உணவு சாப்பிட போகணும். சரி நம்ம போயிட்டு வந்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு நானாக மனதில் பிரார்த்தனை பண்ணிட்டு மனம் போன போக்கில் போகிறேன். கூகுளில் நான் நான் போடக்கூடிய லைவ் லொக்கேஷனும் போட்டு வச்சுட்டேன். ஆக்டிவா பைக்கில் உங்களெல்லாம் தெரியும் எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம போகிறோன்னா அந்த பட்டன் செட்டிங்ஸை மாற்றி வச்சுக்கிட்டேன், ஜீரோ பண்ணிட்டேன். கரெக்டாக நாற்பத்தி மூணாவது கிலோமீட்டர் எங்கே வருதுன்னா, கரெக்டாக நம்மளுடைய அலுவலகத்தில் இருந்து நம்ம கரும்புத்தாம்பட்டியை தாண்டி அவினாசியெல்லாம் தாண்டி அங்கே ஒரு அன்னபூர்ணா ஹோட்டல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நிற்கிதுங்க. நேஷ்னல் ஹைவே, சரியான வெயில். அந்த மூணு மணி வெயில் என்பது ரொம்ப உக்கிரமாக இருந்தது. நிறைய கார்கள் சர்ருபுரு சர்ருபுருன்னு போய்கிட்டு இருக்கு. இந்த நாற்பத்தி மூணு கிலோமீட்டரில் என்ன அப்படி என்ன எனக்கு வர சொன்னார், எதுக்கு இந்த மொட்டை வெயிலில் வந்து நிற்க வச்சிருக்காருன்னு தெரியல அப்படின்னு அந்த ஹைவேலேருந்து இறங்கி நிற்கிறேங்க. ஒரு சின்ன ஊர் மாதிரி போகுது. நம்ம எதுக்கு அந்த ஊருக்குள்ளே போகணுன்னு ஓரமாக நின்றுட்டுருக்கேன். அங்கே ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் போய் உட்காந்துட்டு மத்தியானம் டீ சாப்பிட்டா உடம்பு சூடாகும், சரி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ஒரு டீயை ஒன்று சொல்கிறேன். அந்த டீயை சாப்பிட்டுட்டே யோசனையிலேயே இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பேப்பர் இருக்குதுங்க. அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு ஒரு எழுத்து போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குன்னா, சந்திக்க போகிறோம் அப்படின்னு போட்டிருக்கு. யாரை சந்திக்க போகிறேன், எதுக்காக சந்திக்க போகிறேன் தெரியல. சரி பார்க்கலாம், எத்தனையோ அற்புதங்கள் நடந்துருச்சு, ஏன் இங்கே வர சொல்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. மாணிக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வராருங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வராரு அந்த டீ கடைக்கு. அண்ணே அப்படின்றாரு. சொல்லுப்பா அப்படின்னு. அண்ணே எனக்கு உங்களை பார்க்கணுன்னு இருந்துகிட்டே இருந்தேன், நீங்களே பார்த்து பார்க்க முடிஞ்சிருச்சு, என் பேர் மாணிக்கம் அப்படின்னு. சரி சொல்லுப்பா சொல்லுப்பா மாணிக்கம்.
ஆனால் எனக்கு திருமணமே ஆகலை, எனக்கு மோகினி பிரச்சனையாகவே இருக்குண்ணே, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் எல்லோரும் நம்மளை எங்கேயாவது வெளியே போகும்போது சந்திப்பாங்க, அவங்க பிரச்சனைகளை சொல்லுவாங்க. சரி சரி நான் கேட்டு ஐயாட்ட கேட்குறேன், நீங்கள் ஒரு நாள் அலுவலகத்துக்கு ஃப்ரீயாக இருந்தால் வாங்கன்னு சொல்லிட்டு நான் தவிர்த்துட்டு போகிறது ஒன்று. அவர் கூட உட்கார போகும்போது என்னை அறியாமையே ஒரு ஒரு மனதில் படுதுங்க, இந்த பையன் நாளைக்கு இருக்க மாட்டான், நாளைக்கு இருக்க மாட்டான் அப்படின்னு மனதில் தோணிகிட்டே இருக்குது. இது சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிடல. தம்பி நீ நாளைக்கு சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு நினைக்கிறேன், ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்ல போகும்போது பால் டயல் டப்பால் தூக்கி மேலே வைக்கிறாங்க. அந்த டப்பாவோடு சேர்ந்து அகத்தியருடைய ஃபோட்டோவும் வைக்கிறான். இவரை தான் கும்பிட்டேன், எனக்கு இந்த மோகினி பிரச்சனைலேருந்து ஒரு விடுதலை கொடுக்க மாட்டார் போல இருக்குது. தம்பி உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லுன்னு சொல்லி டேட் ஆஃப் பர்த்தை வாங்கி பிரசன்னம் போட்டு பார்த்தா கரெக்டாக அவனுடைய மாந்தி மேலே சந்திரன் போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாள் பக்கம் இருக்குது. சரிதான், எல்லாமே சரியாக இருக்குது. பிரசன்னத்தில் மாந்தி மாந்தி மேலே தான் உட்காண்ட்ருக்கு. ரைட்டு, எலவு நியூஸ் சொல்கிறதுக்காக நான் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து ஒருத்தன் நாளைக்கு சாக போகிறான், அவனை என்னால் தடுக்க முடியல. நாடி எடுத்து படித்தா இங்கே வர சொல்லியிருக்காரு, அவனுக்கு தைரியம் சொல்கிறதுக்கு தான் என்னைய அற்புத மகான் அமைச்சிருக்காரு. ஆனால் நான் சொன்னாலும் அவன் கேட்கக்கூடிய நிலமையில இல்லை. தம்பி நீ என் கூட அலுவலகம் வந்துருன்னு சொல்லி கூப்பிட்றேன், அவன் வரல. சொல்லிட்டு வேக வேகமாக இறங்கி அப்படி பொடி நடையாக போகிறான். அவ்வளோ வெயிலில் செருப்பே இல்லாமல் போகிறான். என்னால் தடுக்க முடியல. பின்னாடி தொடர்ந்து போனாலும் அதுக்கப்புறம் என் மனம் இல்லை, வேண்டாம், ஒருத்தர் ஒத்துழைக்காத போது நம்ம போய் அவரை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றது சமுதாயத்தில் நம்ம ஒருத்தரை கிட்னாப் பண்ணிட்டு போகிற மாதிரி ஆகிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி விதி வழி எது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே யூட்டன் போட்டு மறுபடியும் கோயம்புத்தூரை நோக்கி வண்டி வந்துக்கிட்டே ஓட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்கேன். எனக்கு நல்லா தெரியும் அந்த பையன் நாளைக்கு இறந்து போயிடுவான் அப்படின்னு. அந்த மோகினியோடைய பிரச்சனை எனக்கு அந்த வண்டியில் போகும்போது அந்த விஷுவல் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பையன் பள்ளிக்கூடத்தில் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த இரவு நேரத்தில் முடியாத பசங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கார். அந்த நேரத்தில் அவர் வீட்டுக்கு போகக்கூடிய வகையில் இந்த மோகினியோடைய பாதிப்பு வந்திருக்கு. ஏன் இந்த பிறவியில் இவனுக்கு இந்த பாதிப்பு வந்திருக்குன்னு அகத்தியர் சொல்கிறாரு. முற்பிறவியில் அதே பொண்ணை சாவுக்கு இவன் காரணமாக இருந்திருக்கான். அப்போ ஒரு சம்பவம் ஒரு சாபம் ஒருத்தரை பின்தொடருதுன்னு சொல்கிறது தான் இந்த காலகட்டத்தில் எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயம்.
காரண காரியம் இல்லாமல் யாரும் இறந்து போகிறதில்ல. நான் ஷார்ட்டாக முடிச்சுட்டேன். காரண காரியம் இல்லாமல் யாரும் இறந்து போகிறதில்ல. முற்பிறவியில் அந்த பெண்ணுடைய சாவுக்கு இவன் காரணமாக இருக்க, இப்பிறவியில் அது மோகினியாக பாருங்க. அந்த அந்த இவனால் இறந்து போன பெண்ணு மறுபடியும் பிறவி எடுத்து அதுவும் சூசைட் பண்ணி இறந்து போய் அந்த பாதிப்பு இந்த காலகட்டத்தில் இவங்க போகும்போது நெருங்கியிருக்கு பாருங்க. சின்ன வயசுலேருந்து அவனுக்கு அந்த பாதிப்பு நடக்கலை. அப்போது சில சம்பவங்களை இயற்கையும் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த இயற்கை எல்லா நேரங்களும் அமைதியாக இருக்காதுங்க. நம்ம சுற்றி பார்க்கணும், வெளியே போய் வீட்டுக்கு வெளியே போய் பாருங்க, அப்படியே அமைதியாக இருக்கும். அமைதிக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்புகள் இருக்குது. எந்த நேரத்திலும் இயற்கை தன்னை மாற்றிக்கொள்ளும். இந்த சம்பவம் என் வாழ்க்கையில் ஒருத்தர் இறக்க போறாரு முன்கூட்டியே தெரிஞ்சு தடுக்க முடியல. விதியை யாருனாலையும் வெல்ல முடியாது. விதியை மதியால் வெல்லலான்றாங்க, வெல்லலாம். அதுக்கு இறை அனுகிரகம் வேணும். இறை அனுகிரகம் அந்த அவனுக்கு ஏன் நாங்கள் போனால் அவன் வைத்து சதா சர்வ காலம் அந்த அகத்தியரை பூஜை பண்ண அந்த ஒரு விஷயத்துக்கு அகத்தியர் அற்புத மகான் மூலியமாகவோ இந்த பிச்சைக்காரன் மூலியமாகவோ போய் சொன்னேன். ஆனால் கேட்கல. எவன் சொல்கிறான் கேட்கறது ஃபோன். இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த இந்த வகுப்பு இதனுடைய பேச்சை பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில வகுப்புகள், சில உச்சிஷ்ட மகா கணபதி வகுப்புகள், அந்த உபாசனை வகுப்பு எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் கூப்பிட்டேன், அவனுக்கு நான் சொல்ல வரதை கூட காது கேட்காம வேற ஏதோ பேசுகிறான். நான் அவன் இவன் உரிமையில் பேசுறதுனால என்னை தவறாக நினைக்க வேண்டாம், ஆதங்கத்தில் பேசுகிறேன். நான் யாரையும் உரிமையில் பேசலை. அவங்க ஒரு கஷ்டத்துக்கு கூப்பிட்றாங்க, நம்ம சொல்கிறது காது கொடுத்து யாரும் கேட்கறதில்ல. மனிதர்களுடைய மனோநிலை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான சில மனோநிலைகள் இருக்குது. அதெல்லாம் மாற்றிக்கிற மாதிரி இல்லை. அகஸ்தியர் லோபாமுத்திரை வணங்குவோர் அகத்தியர் அகத்தியர் என்கின்ற நாமத்தை உச்சரிப்போட வாழ்க்கையில் மங்கள விஷயங்களும் அற்புதங்கள் தான் நடக்கும். அது எனக்கு மாற்று கருத்து சந்தேகமே இல்லை. ஆனால் சில நேரங்களில் நம்மளுடைய கெட்ட நேரங்கள் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யுது, தவிர்க்க முடியாது. என்ன பண்ணுறது? நான் பார்த்த ஜீவநாடி பிரசன்னத்திலேயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு பிரசன்னம். அந்த மோகினியால் தான் அவனுக்கு அந்த இறப்பு ஏற்படணும்னு விதி. பைத்தியமாக இருக்கிறாங்க ஆள், படித்த பையன் மாதிரியே அவன் இருந்தான். நான் பார்க்கும்போது மாணிக்கம், அப்பாவியான மாணிக்கம் இறந்து விட்டான்.
ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் ஆயிரம் விஷயங்கள் பேசினாலும் சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம் ஒருத்தரை ட்ரிகர் பண்ணிடுதுங்க. சில சம்பவம் சில சம்பவங்களை என்றைக்கும் தடுக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அங்கே வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது. சேர்ந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க சேர்ந்து தாராளமாக பயணிக்கலாம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு வீடியோவில் கட்டாயமாக உங்களை வந்து இன்னொரு உண்மை சம்பவத்தில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய அனுகிரகத்தை வேண்டி நானும் வெயிட் பண்ணுறேன். வணக்கம். குருவே சரணம்.